ஏய் ஏய், இந்தாடி, மலார்னு நாலு தோசைய சுட்டு எடுத்துட்டு வா. சமையல் கட்டுல சமைக்கிறியா இல்ல படுத்து தூங்குறியா? எத்தே, தட்டை மேல தூக்கி தோசைய கேட்ச் பிடிச்சுக்கோங்க. எதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆ, சீக்கிரம் தோசைய போடு. ஆ, இந்தா போடுறேன். ஒரு தோசைய ஊத்துறதுக்கு எம்புட்டு நேரத்தை ஆக்குறான்.
<laughs> யம்மா, என்ன தோசையா சாப்பிடுறீங்க?
ஆ, இல்ல, பொரிச்ச முட்டைய சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு மனுஷி தோசை திங்கறத என்ன பார்வை பாக்கா. எட, உனக்கு தோசை வேணும்னா கடல் ஆமை மாதிரி சமைச்சிட்டு இருக்கால உன் பொண்டாட்டி, அவகிட்ட கேளு. அடச்சே, ஒரு தோசைய திங்க விடுறாவளா? என்னங்க, தோசை வேணுமாங்க?
<laughs> ஆமா பத்து.
தட்டை மேல தூக்குங்க.
<laughs> ஓகே.
என்னங்க, வெறும் தோசையா சாப்பிடாதீங்க. டேபிள்ல புதினா சட்னி இருக்கு, தோசைய தொட்டு சாப்பிடுங்க. தாயினை சிறந்த கோவிலும் இல்லை. ஒரு அம்மா கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். அதனால பிள்ளைங்க எல்லாரும் அவங்களால முடிஞ்ச உதவிய அவங்க அம்மாக்கு செய்யணும். என்ன, ஓகேவா? அடுத்த வீடியோல சந்திப்போம். டாடா, பாய். ஏ அம்மா, சாப்பிடுறதுக்கு தண்ணிய கூட மோந்துட்டு வர மாட்டீங்களா? ஏ அம்மா, இந்த தோசை வேற நேரா வர மாட்டேங்க. ஏம்மா? நீங்களா? உங்களுக்கு தான் தோசைய ஊத்தி கொடுத்துட்டேனே, பிறகு எதுக்கு இங்க வந்தீங்க? ஏம்மா, நீங்க சாப்பிட்டீங்களாம்மா? என்னது? ஏ ஆண்டவா, என் பிள்ளைவ பிறந்து எம்புட்டு வருஷத்துல இப்பதான் மொத முறையா சாப்பிட்டியான்னு கேட்டிருக்காவ. பதில் சொல்லுங்கம்மா, சாப்பிட்டீங்களா? இல்ல மக்கா, இனிமேதான் தோசை ஊத்தி சுட்டு சாப்பிடணும். அப்போ நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா, நாங்களே உங்களுக்கு தோசையை சுட்டு தாரோம். பிள்ளைவளா, நீங்க என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்டதே பெரிய விஷயம் அக்கா. நானே தோசையை சுட்டு சாப்பிட்டுப்பேன், நீங்க போங்க. ஏம்மா, தினமும் நீங்க தானம்மா தோசை சுடுறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் நாங்க தோசை சுடுறோம், நீங்க பொறுமையா சாப்பிடுங்க. ஆமாம்மா, ஆமா ஆமா, நாங்க தோசை சுடுறோம். அடேங்கப்பா, என்ன அதிசயம்! என் புள்ளைவ இன்னைக்குன்னு நல்ல புத்தியோட வேலை செய்யறாவ. ஏம்மா, நீங்களே தோசை ஊத்தி சாப்பிடுங்க. நான் போய் பூமாரி வீட்டுல தோசை ஊத்திட்டு வரேன். ஆமாம்மா, இந்த கரண்டியை பிடிச்சுக்கங்க.
என்ன காண்டாமிருகம் இருமுற சத்தம் கேக்கு? என்னங்க என்னங்க சிரிக்கிறீங்க?
அது அது பத்து பத்து, அது அங்க கொசு கையில கடிச்சிட்டா அதான் சிரிச்சேன்.
இந்த உலகத்திலேயே கொசு கடிச்சதுக்கு சிரிச்ச மொத ஆளு நீதாயா.
பத்து, அது வந்து கோவப்படாத. எஸ்கேப்.
என்னங்க ஓடாதீங்க, நில்லுங்க. ரொம்ப பார் அடிக்குதே. ஜோசியம் பாக்குறீங்களா? ஜோசியம், கிளி ஜோசியம் பாக்குறீங்களோ? கிளி ஜோசியம்.
ஏய், என்னது கிளி ஜோசியமா? ஐயா நில்லுங்க.
ஜோசியம் பாக்குறீங்களா? ஜோசியம்.
ஐயா ஜோசியக்காரரே நில்லுங்க. ஏயா ஜோசியக்காரரே, கிளி ஜோசியம்னு சொல்றியா? ஐஸ்கிரீம் வண்டியில வர மணி அடிச்சிட்டு இருக்கியே.
இதோ இங்க பாருங்க.
எட, கிளி ஜோசியம்னு சொன்னா காக்கா கிடக்கு.
ஏமா, கிளி ஜோசியெல்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் காக்கா ஜோசியம் தான் ட்ரெண்டிங்க. என்னவா முழிச்சிட்டு இருக்கிய? உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க வீட்டு ஆளுகளுக்கு ஜோசியம் பார்க்கட்டா என்ன?
வாங்கய்யா, உள்ள வாங்க. உள்ள வாங்கய்யா, உட்காருங்க.
பிள்ளைகளா, நாம புதுசா ஒரு வீட்டுக்கு வந்துட்டோம், வெளியே வாங்க கண்ணுங்களா.
அடடே, ரெண்டு காக்காயா, நல்லா அழகா இருக்கு.
ஆமாமா, ஒண்ணு அங்கவை, இன்னொன்னு சங்கவை. ஏமா, எங்க அங்கவையும் சங்கவையும் உங்களுக்கு சுவாசியம் பார்க்கணும்னா ஒரு கண்டிஷனு.
கண்டிஷனா? என்ன கண்டிஷனு சொல்லுங்க.
ஏமா, இந்த அங்கவையும் சங்கவையும் உங்க எல்லாருக்கும் ஜோசியம் பார்த்து சொல்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டு கிச்சனுக்கு போய் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு வந்தாதான் கரெக்டா ஜோசியம் சொல்லுவாவ.
ஓஹோ, அப்படியெல்லாம் வேற இருக்குதா?
ஆமாமா, இந்த அங்கவையும் சங்கவையும் கிச்சன்ல நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு வந்தாதான் கரெக்டா பதில் சொல்லுவாவ.
அப்ப சரிங்க சுவாசியக்காரரே, இந்த அங்கவையும் சங்கவையும் கிச்சனுக்கு போக சொல்லுங்க. எங்க வீட்டு கிச்சனு அதோ அந்த பக்கமா தான் இருக்கு, போக சொல்லுங்க.
அங்கவை சங்கவை, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாட போய் நிம்மதியா சாப்பிட்டுட்டு வாங்க.
கிச்சன்ல போய் சோத்த தின்னுட்டு சுவாசியத்தை சொல்ல வாங்க.
தோசை மாவை தோசை கல்லில ஊத்த சொன்னா என் மூஞ்சில ஊத்தி வச்சிருக்காளுக.
முட்டை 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 முட்டை. எம்மாடி!
எப்பப்பப்பா, எம்மம்மம்மா.
ஏம்மா, என்னம்மா நீங்க மட்டும் வாரிய? என் அங்கவையும் சங்கவையும் எங்க?
எல தாடிக்காரா, யாருடா நீ? அங்க வைய இங்க வைன்னு சொல்லிட்டு இருக்க?
ஏம்மா, அங்கவை இங்கவை இல்லம்மா, அங்கவை சங்கவை. அதான் ரெண்டு காக்கா உங்க கிச்சனுக்குள்ள சாப்பிட வந்துச்சே, அது எங்க?
ஏலா, அது உன் வீட்டு காக்கா தானா? உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா காக்காய வீட்டுக்குள்ள விட்டுருப்பான். ஏய், அவியல ஏன்டி ஏசுறா? நான் தான் காக்கா ஜோசியம் பாக்குறதுக்காக வீட்டுக்குள்ள கூட்டு வந்தேன். ஓ, அப்படின்னா இது எல்லாமே உங்க வேலை தானா? வயசான காலத்துல ஒரு தோசையை தின்னுட்டு ஓரமா உட்கார்ற வேலையை நிப்பாட்டிட்டு இப்படி ஊரோரமா போய் கிளி ஜோசியம், காக்கா ஜோசியம், பல்லி ஜோசியமா பாத்துட்டு இருக்கிய. ஏய், என் மவன் பணம் சம்பாதிச்சு கொட்டோ கொட்டோன்னு கொட்டுறான். அதுல நான் கிளி ஜோசியம் பாப்பேன், இல்ல பூனை ஜோசியம் கூட பாப்பேன். உனக்கு என்னடி?
ஏம்மா, ஏய், மாமியாலும் மருமவளும் சண்டை போடுறத நிப்பாட்டுங்க. என்னோட அங்கவையும் சங்கவையும் எங்க?
கிச்சனுக்குள்ள தானே விட்டா, கிச்சன்லயே போய் பாரு.
போய் பாக்குறேன். அங்கவை, அங்கவை, சங்கவை, அங்கவை, சங்கவை, எங்க இருக்கீங்க? அங்கவை, சங்கவை. ஏமா, ஏய், என் காக்காய என்னம்மா செஞ்சிய? அங்கவையும் சங்கவையும் கிச்சன்லயே இல்லையே.
இல்லையா? அப்படின்னா கிச்சன் சன்னல் வழியா வெளியில ஓடி இருக்கும்.
என்னது, அங்கவையும் சங்கவையும் வெளியில போயிட்டாவளா? உங்களுக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் அங்கவையும் சங்கவையும் துரத்தி விட்டுட்டு என் தொழில இப்படி மண்ணள்ளி போட்டிருப்பிய.
ஏலா தாடிக்காரா, நாங்க என்ன குழந்தையால மண்ணள்ளி போட்டு விளையாடுறதுக்கு?
இங்க பாருங்க, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. என்னோட அங்கவையும் சங்கவையும் எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சு இங்க கூட்டாகணும்.
எடே, என்னடே என் வீட்டுக்கு வந்து சவுண்ட் விட்டுட்டு இருக்க? உன் காக்காய காணோம்னா நாங்க என்ன செய்ய? நீ தான் தேடி கண்டுபிடிச்சனும், அதுக்கு ஏன் எங்க கிட்ட சண்டைக்கு வாரா? ஆமா ஆமா, உன் காக்காய நாங்க ஏன் கண்டுபிடிக்கணும்?
ஏமா, நீங்க மட்டும் என் காக்காய கண்டுபிடிச்சு தரலன்னு வச்சுக்கோங்க, என் காக்காய பொரிச்சு சாப்பிட்டுட்டீங்கன்னு ப்ளூ கிராஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
என்னது, ப்ளூ கிராஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவியா?
ஏமா, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம். நான் இங்கேயே தான் இருப்பேன். என் காக்காய மட்டும் நீங்க கண்டுபிடிச்சு தரலன்னு வச்சுக்கோங்க, உங்க குடும்ப ஒட்டு மொத்தத்தையும் காக்கா பிரியாணி சாப்பிட்டுட்டாவன்னு ப்ளூ கிராஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
ஏ அம்மா, இது என்ன வம்பா போச்சு? எத்தே, உங்களுக்கெல்லாம் வேற வேலை பொழப்பே கிடையாதா? இப்படி வீட்ல போற பிரச்சனைய கூட்டாந்து நடு வீட்ல உட்கார வைக்கிறதா உங்க வேலையா? ஏய், இப்ப என்ன ஆச்சு? காக்காய தானே பிடிக்கணும். எனக்கெல்லாம் காக்காய பிடிக்கிறதுல சாக்லேட் சாப்பிடுற மாதிரி சுலபம். இந்த பொக்க வாயை வச்சுக்கிட்டு உங்களால சாக்லேட்டை கடிக்க கூட முடியாது. இதுல பஞ்சு டைலாக் வேற பேசுறீங்களாக்கும். ஏய் ஏய், சண்டை போடாத, என் தரத்தாலேயே வா. நான் அந்த ரெண்டு காக்காயும் எப்படி பிடிச்சு காட்டுறேன் பாரு. என்னத்த பிடிக்க போறீலோ? அந்த ரெண்டு காக்காயும் எங்க தான் தேடி கண்டுபிடிக்க போறாமோ போங்க.
ஏ ஆத்தே, அந்த அங்கவையும் சங்கவையும் இங்கதான் சுவாடியா உட்கார்ந்துட்டு இருக்காவளா? ஏல காக்கா, சு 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 சு, இங்க வா, இங்க வா. ஏய் அங்கவை, ஏய் சங்கவை, சு சு, இங்க வாங்க, இங்க வாங்க, சு சு. ஏய் இந்தாடி, நீ காக்காய வர சொல்றியா இல்ல முடிக்கி விட்டுட்டு இருக்கியா? இப்ப பாரு, நான் பாடுற பாட்டுல அந்த காக்கா எப்படி உளுந்து அடிச்சிட்டு ஓடி வர போகுது மட்டும் பாரு. காக்கா பாடும் பாட்டு, அத கேட்டு தலைய ஆட்டு. ரெண்டும் காக்கா ஒண்ணு தானே, சோசியம் பாக்கும் ரெண்டு கண்ணு, அம்மாடி அல்லாதே ஓ. ஏய் பாத்தியாடி, இந்த காக்காய எப்படி வர வச்சேன் பாத்தியா? எத்தே, உங்களுக்கு ராணின்னு பேர் வச்சிருக்கிறதுக்கு பதிலா காக்கா ராணின்னு பேர் வச்சிருக்கலாம் தே, அதுதான் பொருத்தமா இருக்கும். பேச்ச நிப்பாட்டிட்டு வா, அந்த சுவாசியக்காரங்கிட்ட போவோம். சுவாசியக்காரரே, சுவாசியக்காரரே, உங்க காக்காய பிடிச்சிட்டு வந்துட்டோம். நம்ம மருமவளே, அவன் காக்காய காணோம்னு கிச்சன்ல போய் தேடிட்டு இருக்க போறான், போய் அவனை கூட்டா. ஐயா சுவாசியக்காரரே, சுவாசியக்காரரே, எங்க இருக்கியோ? உங்க காக்காய பிடிச்சிட்டோம். எம்மாடி, என்னது இது? இங்க அடுக்கி வச்சிருந்த ஒரு பாத்திரத்தையும் காணோம். எம்மாடி, என்னது இது? இங்க இருந்த டிவியையும் காணோம். அச்சச்சோ, அட கடவுளே, என்ன பீரோல திறந்து கிடந்திருக்குதே. அப்படின்னா அப்ப வந்துட்டு போனது திருடனா?
கருத்த மச்சான் வீட்டுக்கு ஆப்பு வச்சான்.
அட பாவமே, அப்படின்னா காக்காய வச்சுட்டு நமக்கே ஆப்பு வச்சுட்டானா?